ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ஆறாம் திருமொழியின் ஏழாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன், அவனை மாடு மேய்க்க போகாம தடுக்கிறதுக்காக சும்மா போக்கு காட்டுறதுக்காக பெரியாழ்வார் யசோதை காகத்தை கூப்பிட்டு கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா, நீ கோல் கொண்டு வந்த அப்புறம் கிருஷ்ணன் மாடு மேய்க்க போலாங்கிறாப்புல சமாளிச்சு பாக்குறா. காகம் என்னடான்னா கோல் கொண்டு வர மாட்டேங்கிறது. இதுல கடந்த ஆறாம் பாட்டுல அந்த காகத்துக்கு வியாக்கியானம் எல்லாம் வேற பண்ணி காமிச்சா பெரியாழ்வார் யசோதை. அவர் எந்த வாகனத்தில் அமர்ந்தாலும் அது கருட வாகனம், எந்த படுக்கையில் பள்ளி கொண்டாலும் ஆதிசேஷன், எந்த மாலை அணிந்தாலும் துளசி, எந்த ஆயுதம் கையில் எடுத்தாலும் சக்கரத்தாழ்வார். எல்லாத்தையும் கேட்டுது காகம். அது எவ்வளவு கெட்டிக்கார காகம் பாருங்கோ, ஒரே பதில் சொல்லித்தான், அவர் எதை கையில எடுத்தாலும் சக்கரத்தாழ்வார் தானே. சக்கரத்தாழ்வாரே ஒரு கோலா வரட்டுமே, நான் எதுக்கு மெனக்கெட்டு போய் ஒரு குச்சி கோல் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டுடுதான் அந்த காகம். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, நான் சொல்றதே உனக்கு புரியலையே, இப்ப கோல் கொண்டு வரத்துக்காக சொல்லல, கொண்டு வராப்புல பாவனா பண்ணுன்னா நீ சக்கரத்தாழ்வார் கோலா வரலங்கிற. காகமே, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தா உன்னுடைய ஒரு கண்ணை பறித்த இவன் உன் ரெண்டாவது கண்ணையும் பறிச்சுடுவான்னா. என்னது காகமே, உனது ஒரு கண்ணை பறித்த இவன் உன் ரெண்டாவது கண்ணையும் பறிச்சுடுவான்னா. சாஸ்திரப்படி காகத்துக்கு ஒரே ஒரு கண்ணு தானா, முன்னாடி ரெண்டு கண் இருந்தது, ஆனா பகவான் ஒரு கண்ணை பறிச்சுட்டானா, அதனால காகத்துக்கு ஒரே ஒரு கண் தான். அந்த ஒரு கண்ணாலேயே இந்த பக்கமும் பார்க்கும் அந்த பக்கமும் பார்க்கும், ரெண்டு சைடும் வியூ பண்ணும். ஆனா கண் என்பது ஒன்றுன்னு ஆயிடுதான். காகம் பார்த்தது, இவனா இவன் என் கண்ணை குத்தினானான்னுது. ஆமான்னு நான் பெரியாழ்வார் யசோதை. அதுதான் ஏழாவது பாசுரம். வாருங்கள் அனுபவிப்போம். பொன் திகழ் சித்திரகூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா மணிவண்ணன் நம்பிக்கோர் கோல் கொண்டு வா. பொற்றிகள் சித்திர கூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்துன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா மணிவண்ணன் நம்பிக்கோர் கோல் கொண்டு வா. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, ஓ காகமே உனக்கு நினைவில்லையா? ஓ இப்போ திரேதாயுகம் துவாபர யுகம் எல்லாம் கடந்ததுனால உனக்கு தெரியல, திரேதாயுகத்தில் நடந்த சம்பவத்தை சொல்றேன். பொன் திகழ் சித்திரகூட பொறுப்பினில், சித்திரகூடம் சித்திரகூட்டம்னு ஒரு மலை. ராமபிரான் வனவாச காலத்திலே சீதையோடும் லக்ஷ்மணனோடும் அங்கே எழுந்தருளி இருந்தான். அந்த சித்திரக்கூடம் எப்படி இருக்கான்? பொன் திகழ். இந்த இடத்துல பொண்ணுன்னா தங்கம்னு அர்த்தம் இல்ல. மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல பொண்ணுன்னா பொலிவுன்னு காட்டுறார். அதாவது ஒரு பொருள் நன்றாக பொலிந்து ஒளி வீசிண்டு ஷைனிங்கா இருந்தாலும் பொண்ணுன்னு பேராம். அதனால பொன் திகழ் என்று சொன்னால் ஒளி வீசி கொண்டு பொலிவோடு திகழக்கூடிய சித்திரக்கூட்ட மலை. அங்க அப்படி என்ன பொலிவுன்னா அதுக்கு வால்மீகியோட ஒரு ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுகிறார் மணவாள மாமுனிகள். சுபகஷ் சித்திரகூட்டோயம் கிரிராஜோபமோகிரிஹி யஸ்மின் வசதி காகுத்ஸ்தஹா குபேர இவ நந்தனே. அதாவது அந்த சித்திரக்கூட்ட மலையில பார்த்தா ஆச்சரியமாக பொய்கைகள் இருக்கான், மரங்கள் இருக்கான், நீர்வீழ்ச்சிகள் இருக்கான், அதுல மூலிகை செடிகள்லாம் இருக்கான். அத்தோடு கூடிய அந்த சித்திரக்கூட்ட மலையை நாம பார்க்கும்போது சும்மா ஒரு தங்க மலையான மேருமலையோ வெள்ளி மலையான கைலாச மலையோ என்று கருதும்படியாக ஒளி வீசின்னு இருக்கு. அது ஒளி வீசுறது ஒரு புறம்னா அந்த ஸ்லோகத்துக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. யஸ்மின் வசதி காகுத்ஸ்தஹா, ராமனும் அங்க போய் எழுந்தருளினான் இல்லையா? ராமனின் திருமேனி ஒளி, மையோ மரகதமோ மரிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். ஏற்கனவே சித்திரக்கூட்டம் பளபளன் மின்னின் இருக்கு, அதுல ராமனும் எழுந்தருளினான், இவனுடைய தேஜஸ் பரவருது. அப்ப எப்படி இருக்கும்? பொன் திகழ். அப்போ பொன் என்றால் பொலிவோடு, திகழ்னா ஒளி வீசக்கூடிய, பொன் திகழ் பொலிவோடு ஒளி வீசக்கூடிய சித்திரகூட பொறுப்பினில். பொறுப்பு அப்படின்னா ஒரு மலைச்சாரல், மலைன்னு அர்த்தம் தமிழ்ல. பெரிய ரூ வேற, பொறுப்புன்னா ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அர்த்தம். சின்ன ரூ பொறுப்பு அப்படின்னா மலைன்னு அர்த்தம். சித்திரகூட பொறுப்பினில், அந்த சித்திரக்கூடம் என்னும் மலையிலே, மலைச்சாரலிலே, மந்தாகினி நதிக்கரையிலே ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு லக்ஷ்மணன் அமைத்த அந்த ஆசிரமத்தில் சீதாராமர்கள் ஏகாந்தமா எழுந்தருளியிருக்காளாம். அதையுமே மாமுனிகள் வியாக்கியானத்துல அழகா காட்டுறார். சித்திரக்கூட்ட பொறுப்பினில் என்ன பண்ணார்னா, சீத்தையும் ராமனும் அழகா மந்தாகினியில நீராடி விட்டு ஏகாந்தமாக வந்து பிராட்டி சீத்தை மடியில் தலை வைத்து ராமபிரான் பள்ளி கொண்டிருக்கிறானா. சுகசுப்த பரந்தபகான்னு வால்மீகியோட ஸ்லோகம். தாயார் மடியில பெருமாள் பள்ளி கொள்வதுங்கிறது எவ்வளவு அற்புதமான காட்சி. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சேவிக்கலாம். ஆண்டாள் மடியில தலை வச்சு ரங்கமன்னார் பள்ளி கொண்டிருப்பார். அது போல சீத்தை மடியில் தலை வைத்து ராமன் பள்ளி கொண்டிருந்த அந்த சமயத்துல உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட, அப்பதான் இந்த காகம் வந்துதான் வந்து என்ன பண்ணிடுத்துனா, உற்ற வடிவில், பாட்டா சொல்லும் போது உற்ற வடிவில், அர்த்தம் பண்ணும்போது வடிவில் உற்ற, வடிவுனா இங்க சீத்தையினுடைய வடிவழகுன்னு அர்த்தம். வடிவில் உற்ற, உற்ற அப்படின்னா ஈடுபட்டு நெருங்கியன்னு அர்த்தம். நமக்கு நெருக்கமானவர்னா இவர் எங்களுக்கு உற்றார் உறவினர்னு சொல்றோம் இல்லையா? உற்ற அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய, நெருங்கி வரக்கூடியன்னு அர்த்தம். உற்ற வடிவில்ங்கிறத ஜம்பிள் பண்ணிக்கோங்க. வடிவில் உற்ற, சீத்தையினுடைய வடிவிலே ஈடுபட்டு உற்ற கிட்டக வரணும்னு பார்த்தது, அவளுடைய திருமார்பில் கொத்தணும்னு பார்த்தது. அவள் யாரு? சாட்சாத் ஜெகன்மாதா தாயார். ஆனா தாயாருங்கிறத புரிஞ்சுக்காம அவகிட்ட போய் அபச்சாரப்படணும்னு பார்த்தது. வடிவில் உற்ற ஒரு கண்ணும் கொண்ட. அதுக்கெல்லாம் எது காரணம்னா கண்ணுதான் காரணம். கண்ணுதான் தப்பான எண்ணத்தோடு பார்க்க கூடாததை பார்த்து வடிவில் உற்றது எதுன்னா கண்ணு தானே. அந்த தாயாரோட வடிவில கண்ணு தானே ஈடுபட்டது, அதனாலதானே கொத்தணும்னு பார்த்தது. ராமன் பார்த்தான், சீதையினுடைய திருமார்பை வந்து அந்த காக்காசுரன் தீண்டுகிறான். சீதையின் திருமார்பிலிருந்து ரத்தம் பொங்கி வருகிறது. ரத்தம் பொங்கி வந்து அந்த ரத்தம் ராமன் முகத்தில் பட்டு தெரித்ததாம். சீதைக்கு ராமனை எழுப்ப மனசு இல்லை. அவர் கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையேன்னு அவர் தூங்கிட்டு இருக்கார். அவரை எழுப்பக்கூடாதுன்னு நினைச்சா சீத்தை. ஆனா அந்த ரத்தம் பட்டு தெரித்து ராமன் விழிச்சுன்னா பாக்குறான், சீதையின் திருமார்பு முழுக்க ரத்தமா இருக்கு. கோபம் பொங்கி வந்தது ராமனுக்கு. கக்ரீடத்தி சரோஷேன பஞ்சவக்திரேன போகினா. ராமன் எழுந்து கேட்கறான், உறங்கி கொண்டிருந்த அஞ்சு தலை நாகத்தோடு விளையாடியவன் எவன்னா? அந்த காக்காசுரன் ஒரு மரக்கிளையில உட்கார்ந்து ராமனுக்கே அழகு காமிச்சான். ஒரு புல்லை எடுத்தான் ராமன், பழமொழியே உருவாக்கிட்டான், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு. அந்த புல்லில் பிரம்மாஸ்திரத்தை ஜபித்தான், காக்காசுரன் மீது ஏவினான். காக்காசுரன் கிட்டக்க வர வரைக்கும் பேசாம இருந்தான், ஏதோ புல்லு தானேன்னு. கிட்டக்க வந்து அது அனலை உமிழும் போதுதான் புரிஞ்சுது அது புல்லு இல்ல பிரம்மாஸ்திரம்னு. காக்காசுரன் ஓடுறான். ராம பாணம் இருக்கே, ராமன் திருவுள்ளத்தை அறிந்து செயல்படும். காக்காசுரன் ஓடினா துரத்துறது, நின்னா நிக்கிறது, ஓடினா துரத்துறது, நின்னா நிக்கிறது. அவன் பிரம்மாட்ட ஓடினா, ருத்ரன்ட்ட ஓடினா, இந்திரன்ட்ட ஓடினா, ரிஷிகள்கிட்ட ஓடினா, பறவைகள்கிட்ட ஓடினா, அசுரர்கள்ட்ட ஓடினா, மனிதர்கள்ட்ட ஓடினா, நாகர்கள்ட்ட ஓடினா, யாரும் காப்பாத்தல. தமேவ சரணம் கதஹா. கடைசியா என்ன பண்ணான்னா, த்ரீன் லோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணம் கதஹா. இந்த எல்லா வால்மீகி ஸ்லோகங்களையும் மேற்கோள் காட்டி மணவாள மாமுனிகள் அற்புதமா வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அந்த காட்சியே படம் பிடித்து வியாக்கியானத்தில் காட்டுகிறார். கடைசியா வந்து ராமன் திருவடியில விழறான். இதுல பாத்ம புராணத்துல வேற ஒரு விஷயம் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு, சீதையே அவன் தலையை திருப்பி கிடத்தினான்னு. அது வால்மீகி ராமாயணத்துல இல்ல. நீங்க யாரும் இப்ப அந்த விசாரத்துக்குள்ள போயிட வேண்டாம், நமக்கு மெயின் டாபிக் வேற. இப்ப காக்கா காக்கைக்கும் பெரியாழ்வார் யசோதைக்கும் என்ன டிபேட்டுங்கிறது தான் டாபிக். அதனால டிவியேட் ஆகாம நம்ம மேட்டருக்கு வருவோம். கடைசியா ராமன் திருவடியில வந்து விழுந்துட்டான் காக்காசுரன். தமேவ சரணம் கதஹா. ராமன் பார்த்தான், சரணாகதி பண்ணிட்டான், இனி இவனை கொல்லக்கூடாது. அதே சமயம் பிரம்மாஸ்திரம் போட்டிருக்கோம், போட்ட அஸ்திரம் வீண் போகக்கூடாது. இவனை எப்படி தண்டிக்கலான்னு பார்த்தானா. இவன் கண்ணு தானே தப்பான கோணத்துல பார்த்தது, தப்பான ஒரு செயல் செய்வதற்கு கண்ணு தானே தூண்டினது. ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணை பறிச்சுடுவோன்னு உற்ற வடிவில் தாயாருடைய வடிவில் ஈடுபட்டதாலே ஒரு கண்ணும் ஒரே ஒரு கண்ணை மட்டும் கொண்ட, கொண்டனா பறித்து கொண்டேன்னு அர்த்தம். அந்த கண்ணை அழித்தொழித்து அந்த கண்ணை பறித்து கொண்ட அக்கற்றை குழலன் கடியன். அன்னைக்கு உன்னோட ஒரு கண்ணை பறிச்சானே அந்த ராமன் தான் இந்த கிருஷ்ணன். ஒரு கண்ணும் கொண்ட அந்த கண்ணை எடுத்தவன் தான் இவன். அதனாலதான் காகத்துக்கு என்ன எடுத்து ரெண்டு கண் இருந்த நிலையில ஒரு கண்ணை ராமன் பறிச்சுட்டான், ஒரு கண்ணோட இருந்தது காகம். அப்ப கூட சீத்தை கருணை காட்டி, அச்சோ பாவம் இந்த காகம் ஒரு கண்ணோட இருக்கே, நான் ஒரு வரம் தரேன், ஒரு கண் இருந்தாலும் அந்த ஒரு கண்ணை கொண்டு நீ இருபுறமும் பார்க்கலாம்னு வரம் கொடுத்தாளாம். அதுதான் சம்ஸ்கிருதத்துல பின்னாடி நியாயத்துல காக்காட்சி நியாயம்னே ஒரு நியாயம் உண்டு. காக்காட்சி நியாயம்னா என்னன்னா, காக்கன்னா காகம், குரோன்னு அர்த்தம்.
அக்ஷினா கண்ணுன்னு அர்த்தம். காக்காட்சி நியாயம்னா காக்கை கண் நியாயம். அது என்ன காக்கை கண் நியாயம்? அதாவது இந்த பக்கம் ஒரு வார்த்தை இருக்கு, இந்த பக்கம் ஒரு வார்த்தை இருக்கு, நடுவுல உள்ள வார்த்தை இதோடையும் சேரும் அதோடையும் சேரும்னா அதுக்கு காக்காட்சி நியாயம்னு பேராம். ஏன்னா காகத்துக்கு நடுவுல ஒரு கண்ணு இருக்கும், இந்த பக்கமும் பார்க்கும் அந்த பக்கமும் பார்க்கும், ஒரு கண் ரைட்லயும் சேரும் லெப்ட்லயும் சேரும், ஆனா இருக்கிற கண் ஒண்ணுதான். அதே போல நடுவுல உள்ள வார்த்தை ரைட்லயும் சேரும் லெப்ட்லயும் சேரும், ஆனா ஒரே வார்த்தைனா அதுக்கு காக்காட்சி நியாயம்னு பேரு. இப்ப இதெல்லாம் எதுக்குப்பா சொல்றேன்னா, நம்ம அஷ்டாட்சரம் எட்டு எழுத்து மந்திரம்னு சொல்றோம் இல்லையா, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். எட்டு எழுத்து மந்திரம்னு சொல்றோம் இல்லையா, அதுல மொத்தம் மூணு வார்த்தைகள் இருக்கும். முதல்ல ஓம்காரம் பிரணவம் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நமோ என்ற வடிவத்தில் நமகாங்கிற வார்த்தையை சொல்லுவோம், அதுக்கப்புறம் நாராயணாயன்னு சொல்லுவோம். அப்போ முதல்ல பிரணவம் ஓம்காரம், அடுத்து நமஹா, அடுத்து நாராயணாய. இந்த நடுவுல இருக்கோ இல்லையோ நமஹா, அதுதான் காக்காட்சியாம். ஏன்னா நமஹா பிரணவத்தோடையும் சேரும், ஓம் நமஹான்னு சொல்லணுமா. இந்த பக்கம் நாராயணாயோடையும் சேரும், நமோ நாராயணாயன்னு சொல்லணுமா. அப்போ நமஹாங்கிறது ஒரு தடவை தான் இருக்கு, ஆனா அது என்ன பண்றதுன்னா இங்க போய் பிரணவத்தோடையும் சேர்ந்து ஓம் நமஹான்னு ஆறுது, இந்த பக்கம் நாராயணாயோட சேரும்போது நமோ நாராயணாயன்னு ஆறுது. மொத்தமா அஷ்டாட்சரம்னு சொல்லும் போது பிரணவம் நமஹா நாராயணாய அங்க ஒரு தடவை தான் சொல்றோம். அர்த்தம் கொள்ளும் போது ஓமோட ஒரு நமஹா நாராயணாயோட நமஹா ரெண்டு நாரதுன்னா that is காக்காட்சி நியாயம். ஒரே ஒரு கண்ணு இருக்கு, இந்த பக்கமும் போகும் அந்த பக்கமும் போகும் அப்படின்னு இது தாயார் கொடுத்த வரம்னு இது வியாக்கியானத்துல நம்ம பெரியோர்கள் காட்டின ரசமான விஷயம். இப்ப எட்டு எழுத்து மந்திரமும் ஞாபகம் இருக்கும், காக்கைக்கு ஏன் ரெண்டு கண்ணுன்னு ஞாபகம் இருக்கும், கிராமர்ல காக்காட்சி நியாயம்ங்கிறது ஞாபகம் வரும். அதுக்குதான் இந்த அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சொன்னேன். இப்படி கொண்ட அவன் தான், கொண்டனா பறித்து கொண்ட, உன் கண்ணை பறிச்சவன் தான் அவன், மிச்சம் இருக்கிற ஒரு கண்ணையும் காலி பண்ணணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டாலாம் பெரியாழ்வார் யசோதை. அதாவது அந்த காக்காசுரன் கண்ணை பறிச்சதுல இருந்து எல்லா காகத்துக்குமே ஒரு கண் தான், அந்த ஒரு கண்ணை வச்சுதான் ரெண்டு பக்கமும் பார்க்கணுங்கிற நிலை வந்துருத்து, உனக்கும் வந்துருத்து. இப்ப இருக்கிற ஒரு கண்ணும் போகணுமான்னு கேட்டா அதுக்கு அந்த காகம் சொன்னுதான், ஆஹ் நன்னா இருக்கே, அந்த ராமன் தான் இவனா, என்ன ஆதாரம்னு கேட்டுது. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அக்கற்றை குழலன். அன்னைக்கு ராமன் சித்திரக்கூட்டத்துல எழு எழுந்தருளி இருக்கும்போது கற்றை குழலன், கற்றையாக, நம்ம கத்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, கொத்தாக இருந்தா, குழல்னா கேசம், கற்றை குழலன், கற்றை கற்றையாக நன்றாக செறிந்து இருக்கக்கூடிய அந்த கேசபாசத்தை உடையவன். செறிந்துனா அடர்த்தின்னு அர்த்தம். அடர்த்தியா இருக்கக்கூடிய கேசபாசம் ராமனுக்கு எப்படி இருந்ததோ அப்படியே எங்க கிருஷ்ணனுக்கும் பாரு. ஏன்னா அங்க ராமன் என்ன பண்ணியிருந்தான், சித்திரக்கூட்டத்துக்கு போகும்போது அப்படி ஜடாமுடியெல்லாம் தரித்து கொண்டிருந்தான். இங்க கிருஷ்ணனுக்கும் கிட்டத்தட்ட அப்படித்தான் நான் கொண்டையெல்லாம் போட்டு விட்டுருக்கேன். அக்கற்றை குழலன், ஆனா அந்தன்னு அர்த்தம். அங்கே ராமன் எப்படி கற்றையான அடர்த்தியான கேசத்தோடு இருந்தானோ இந்த கிருஷ்ணனையும் பாரு, கற்றை குழலன், அதே போல கற்றையா அடர்த்தியான கேசத்தோடு இருக்கான். கடியன், கடியன் அப்படின்னா குரூவல் பனிஷ்மெண்ட் கொடுப்பவன். கடியன்னா ரொம்ப குரூவல் பர்சன், குரூரமானவன் அர்த்தம். அதுக்காக பக்தர்களான நமக்கு குரூரம்னு அர்த்தம் இல்ல. யாருக்கு துட்டத்தனம் பண்ணி இது போல விஷமெல்லாம் பண்ணிட்டு இருந்தா கடியன் கடுமையான தண்டனை உனக்கு கொடுத்துருவான். அதனால காகமே விரைந்து உன்னை, அவன் விரைவாக வந்து, விரைந்துன்னா என்ன அர்த்தம்? வேகமாக விரைவாக உன்னை, உன்னை வந்து பிடிச்சு மற்றை கண் கொள்ளாமே, மற்றை கண்ணா மிச்சம் இருக்கிற ஒரு கண், அந்த மற்றை கண்ணை கொள்ளாமே, கொள்ளாதபடி. ஏன்னா ஏற்கனவே ஒரு கண்ணை கொண்டு போயிட்டான். மற்றை கண் கொள்ளாமே, இன்னொரு கண்ணை கொள்ளாம இருக்கணும்னா கோல் கொண்டு வா, ஒழுங்கா அவனுக்கு கோல் கொண்டு வந்துரு. அதனால ராமன் தான் இவன். அக்கற்றை குழலன் கடியன், அதே அடர்த்தியான கேசம், அதே கடுமையான தண்டனை கொடுத்தவன். விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே, விரைந்து வந்தான்னா உன்னுடைய இன்னொரு கண்ணையும் பறிச்சு எடுத்துருவான். அப்படி கொள்ளாம இருக்க கோல் கொண்டு வா, எங்க கிருஷ்ணனுக்கு ஒழுங்கா நீ கோலை கொண்டு வா. அவன் அழகை பார், ராமன் தான் அவனான்னு கேக்குறியே, மணிவண்ணன் நம்பிக்கோர் கோல் கொண்டு வா. மணினா இந்த இடத்துல நீலமணின்னு அர்த்தம். மணிவண்ணன் நீலமணி போல் வண்ணம் படைத்தவன். அன்று ராமனாக இருந்த போதும் அதே மணி போல் ஒளி வீசும் திருமேனி, இப்போ கண்ணனா வந்த போதும் அதே நீலமணி போல் ஒளி வீசும் திருமேனி. அடுத்த வார்த்தை பாருங்க, நம்பிக்கு. நம்பினா குணங்கள் முழுமையாக நிரம்ப பெற்றவன் அர்த்தம். ராமாவதாரத்துல எத்தனை எத்தனை குணங்கள் பார்த்தோமோ அத்தனையும் இதோ கிருஷ்ணாவதாரத்திலும் பார்க்கிறோமே. அப்போ வடிவத்திலே மணிவண்ணன், ராமனும் நீலமணி, கிருஷ்ணனும் நீலமணி. குணத்திலே அவனும் நம்பி இவனும் நம்பி, ரெண்டு பேருமே பரிபூரணமானவர்கள். நம்பினா குணங்கள் அனைத்தும் நிரம்ப பெற்றவன் அர்த்தம். அப்படி இருக்கான், அவனுக்கு ஓர் கோல் கொண்டு வா, ஒழுங்கா கோலை கொண்டு வாங்கிறா. அதுதான் ஏழாவது பாசுரம். பொன் திகழ் சித்திரகூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா, மணிவண்ணன் நம்பிக்கோர் கோல் கொண்டு வா. பொற்றிகள் சித்திர கூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்துன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா, மணிவண்ணன் நம்பிக்கோர் கோல் கொண்டு வா. பொலிவோடு விளங்கக்கூடிய சித்திரக்கூடம்ங்கிற மலைச்சாரல்ல தாயாருடைய வடிவழகில ஈடுபட்டு அதனால் ஒரு கண்ணை உனக்கு பகவான் பறித்தான். அதே ராமபிரான் அவன்தான் அடர்த்தியான கேசத்தோடு இப்போது கடுமையான தண்டனை கொடுத்த அவன்தான் கிருஷ்ணனா வந்திருக்கான். அவன் விரைந்து வந்து உன்னுடைய இன்னொரு கண்ணை அறுப்பதற்கு முன்பு ஒழுங்கா கோலை கொண்டு வா, நீலமணி போல் வண்ணம் படைத்த குணங்கள் பரிபூர்ணமாக நிரம்ப பெற்ற எங்கள் கண்ணனுக்கு கோல் கொண்டு வாங்கிறது பாட்டின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். O crow, once upon a time in the mountain of Chitrakutam, as you involved yourself in the beauty of goddess Sita, the Lord Took away one of your eyes. Now, to avoid the same punishment from the dense haired Lord who is known for cruel punishments, O crow, bring a stick for this Lord, otherwise you will lose your another eye. O crow, bring a stick for this blue gem hued Lord full of auspicious attributes என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி சொன்னா காகம் பார்த்தது, ஆ ஆ இன்னொரு கண்ணை பறிச்சிருவானா? ஆமா, காக்காசுரனை தான் அடிச்சான். ராவணன் சீதையை கொண்டு போய் சிறை வச்சிருந்தானே, அந்த ராவணன் அடிக்கிறதுக்கு ராமனுக்கு தைரியம் இருந்ததா? ஏதோ பயந்தவன் போல இருந்துட்டானே அப்படின்னு ஏளனம் பேசி எடுத்து காகம். அடுத்த பாட்டுல பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்ல போறா. அதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.